வணக்கம் வருக. நண்பர்களே, காலை 8 மணிக்குப் பிறகு அல்லது அதற்கு முன் நீங்களும் குளிப்பீர்களா? அப்படியானால் விஷ்ணு தேவி லட்சுமி மற்றும் கருடனுக்கு குளிப்பதைப் பற்றி சொன்ன ரகசியத்தை கேட்க வேண்டும். எப்போது குளிக்க வேண்டும்? எப்படி குளிக்க வேண்டும்? குளிக்கும்போது எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்? எந்த நாளில் குளிப்பாட்டும் நீரில் என்ன சேர்க்க வேண்டும்? குளித்த பிறகு முதலில் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் நேர்மறை சக்தி ஓட்டம் அதிகரிக்க, துக்கம் மற்றும் வறுமை அழிக்கப்பட்டு, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். குளிப்பதன் அனைத்து நல்ல பலன்களையும் பெற குளிப்பதற்கான சரியான முறை என்ன? குளிப்பதைப் பற்றி விஷ்ணு குளிப்பதைப் பற்றி கூறியுள்ளார். குளிப்பது என்பது உடலை சுத்தம் செய்யும் செயல் மட்டுமல்ல. அதற்கு ஆயிரக்கணக்கான நன்மைகள் உள்ளன. சரியான முறையில் குளித்தால் மனிதன் வாழ்க்கையில் ஒருபோதும் நோய்வாய்ப்பட மாட்டான். அவன் ஒருபோதும் சோகமாக இருக்க மாட்டான், ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டான். எனவே தாமதிக்காமல் லட்சுமி தேவி மற்றும் கருடனுக்கு குளிப்பதைப் பற்றி விஷ்ணு என்ன முக்கியமான அறிவை கொடுத்துள்ளார் என்பதை உங்களுக்கு சொல்வோம். நண்பர்களே, ஒரு காலத்தில் விஷ்ணுவும் லட்சுமி தேவியும் க்ஷீர் சாகரில் உள்ள சேஷனாக் படுக்கையில் அமர்ந்திருந்தனர். அந்த நொடியில் வினதையின் மகன் கருடன் வானத்தின் வழியாக அங்கு வந்தான். கருடன் விஷ்ணுவையும் லட்சுமி தேவியையுமே தூரத்திலிருந்து பார்த்து பணிவுடன் வணங்கி அருகில் வந்தான். விஷ்ணு மென்மையான புன்னகையுடன் கண்களைத் திறந்து கருடனை வரவேற்றான். கருடன் கைகளை கூப்பி, ஓ பகவான் நாராயணா, ஓ அன்னை மகாலட்சுமி, நான் உன்னை வணங்குகிறேன் என்றார். விஷ்ணு அன்புடன் கருடனிடம், ஓ கருடா, உன்னை வரவேற்கிறேன் என்று கேட்டார். உன் முகத்தில் சந்தேகம் தெரிகிறது. உன் ஏமாற்றத்திற்கு என்ன காரணம் என்று சொல்லு. கருடன் ஆர்வமுள்ள குரலில், ஓ பகவான், நான் பூமிக்குச் சென்றுவிட்டு திரும்பி வந்தேன். அங்கே தினமும் குளித்துவிட்டு சோகமாகவும் வேதனையாகவும் வாழும் பலரைக் கண்டேன். அந்த மக்கள் தினமும் காலையில் குளிப்பார்கள். ஆனாலும் ஏன் அவர்களின் கெட்ட நாட்கள் நீங்கவில்லை? அவர்களின் சோகத்திற்கு காரணம் என்ன? சில கணங்கள் காத்திருந்த பிறகு கருடன் மற்றொரு ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். ஓ கடவுளே, குளிப்பதற்கு சிறந்த வழி என்னவென்று சொல்லுங்கள். ஒரு நபர் எப்போது, எப்படி குளிக்க வேண்டும்? பின்னர் கருடன் தாய் லட்சுமியை பார்த்து, ஓ அன்னை லட்சுமி, பூமியில் உள்ள பல பெண்கள் ஒவ்வொரு நாளும் குளித்து உங்களை வணங்குகிறார்கள். ஆனால் நீங்கள் அவர்களின் வீட்டில் வசிப்பதில்லை. வறுமையும் அமைதியின்மையும் அவர்களின் வாழ்க்கையில் நீரே இருக்கின்றன. ஏன் அப்படி? கருடனின் வாயிலிருந்து ஒன்றன்பின் ஒன்றாக கேள்விகளை கேட்டு விஷ்ணு மெதுவாகச் சிரித்தார். தாய் லட்சுமியும் கருடனின் ஆர்வத்தை நன்றியுடன் பார்த்தார். விஷ்ணு, பறவைகளின் ராஜா, உங்கள் கேள்விகள் அனைத்தும் சரிதான். நீங்கள் ஒரு மிக முக்கியமான தலைப்பில் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். குளியல் என்பது மனித வாழ்க்கையின் ஒரு அத்தியாவசிய செயல். குளியல் மூலம் உடலும் மனமும் சுத்திகரிக்கப்படுகின்றன. மேலும் மனிதன் வழிபாடு போன்ற புனித செயல்களுக்கு தகுதி பெறுகிறான். ஒவ்வொரு நாளும் குளிப்பது மிகவும் முக்கியம். ஆனால் சரியான முறை மற்றும் நேரம் பின்பற்றப்படாவிட்டால் அதன் முழு பலன்களும் கிடைக்காது. ஓ கருடா, உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நான் பதிலளிப்பேன். ஆனால் நேரடியான பதிலைச் சொல்வதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு புனிதமான கதையை சொல்கிறேன்.
இந்த கதையை கவனமாக கேளுங்கள். இதில் மறைந்திருக்கும் அறிவு உங்கள் எல்லா சந்தேகங்களையும் நீக்கும். கருடன் ஜி ஆர்வத்தை வெளிப்படுத்தி, ஓ கடவுளே, இந்த கதையை உங்கள் வாயிலிருந்து கேட்பது எனது அதிர்ஷ்டம். தயவு செய்து அந்த கதையை எனக்கு சொல்லுங்கள். நான் அதை கவனமாக கேட்பேன். பின்னர் விஷ்ணு இன்று நான் உங்களுக்கு சொல்லப் போகும் கதையை கருடனிடம் கூறுகிறார். இந்த கதையை கேட்பதன் மூலம் ஒரே நேரத்தில் அனைத்து புனிதத் தலங்களிலும் நீராடும் புண்ணியத்தை பெறுவீர்கள். அதனால்தான் இந்த கதையை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். இது பண்டைய கால கதை. மத்திய தேசத்தில் ஒரு அழகான நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ஒரு மிகவும் பணக்கார தொழிலதிபர் வசித்து வந்தார். அந்த தொழிலதிபரின் செல்வத்தின் பிரகாசம் வெகுதூரம் பரவியிருந்தது. அவரது அரண்மனை போன்ற வீட்டில் எந்த பொருள் மகிழ்ச்சிக்கும் பஞ்சமில்லை. கடவுளின் அருளால் அவருக்கு மூன்று அழகான மகள்கள் பிறந்தனர். தொழிலதிபர் தனது மூன்று மகள்களையும் மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்தார். அவர்களின் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறியது. பட்டு ஆடைகள், நகைகள் மற்றும் வசதிகள் நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் பெற்றனர். மூன்று சகோதரிகளும் அழகிலும் இளமையிலும் நிகரற்றவர்கள். தங்கள் விளையாட்டுத்தனமான இயல்பால் அனைவரின் இதயத்தையும் வென்றனர். ஆனால் தனது குழந்தைகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியைக் கொடுக்கும் ஆர்வத்தில் தொழிலதிபர் ஒன்றை மறந்துவிட்டார். அவர் தனது மகள்களுக்கு மதம் மற்றும் வேதங்களைப் பற்றிய அறிவை கற்பிக்கவில்லை. வாழ்க்கையின் ஆன்மீக மற்றும் ஒழுக்க அம்சங்களை அவர்கள் அறியாமலேயே இருந்தனர். இதன் விளைவாக செல்வம், மகிமை, அழகு மற்றும் மகிழ்ச்சி இருந்தபோதிலும் அந்த சிறுமிகளின் வாழ்க்கை முழுமையடையவில்லை. வேதங்களைப் பற்றிய அறிவு இல்லாததால் சரிக்கும் தவறுக்கும் உள்ள வேறுபாட்டை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு மனிதனை முழுமையாக்கும் அறிவும் நட்பண்புகளும் அவர்களிடம் இல்லை. காலப்போக்கில் மூன்று சிறுமிகளும் இளமை பருவத்தை அடைந்தனர். வணிகர் தனது கடமையை செய்து கொண்டே பொருத்தமான மணமகன்களுடன் அவர்களின் திருமணத்தை ஏற்பாடு செய்தார். நகரத்தின் மதிப்புமிக்க மற்றும் பணக்கார குடும்பங்களில் மூவரும் மிகுந்த ஆடம்பரமாக திருமணம் செய்து கொண்டனர். மூன்று சகோதரிகளின் பல்லக்குகள் ஷெனாயின் மங்களகரமான ஒலியின் மத்தியில் புறப்பட்டன. அவர்களின் மாமியார் அரண்மனைகளில் அவர்கள் மரியாதையுடனும் அன்புடனும் வரவேற்கப்பட்டனர். அவர்கள் புதிய உலகிற்குள் அடியெடுத்து வைத்தவுடன் அவர்களின் மாமியார், மாமனார் மற்றும் கணவர் அவர்களை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று வீட்டின் லட்சுமி என்று அழைத்தனர். ஆனால் ஆடம்பரம் மற்றும் அலட்சியம் காரணமாக அவர்களின் சில பழக்கவழக்கங்கள் மோசமடைந்தன. மூன்று மருமகள்களும் அதிகாலை வரை தூங்குவார்கள். சூரிய உதயத்தில் கூட அவர்கள் மூடியிருப்பார்கள். அவர்கள் எழுந்திருக்கும்போது அதிகாலையாகிவிடும். சோம்பேறித்தனம் காரணமாக தாமதமாக எழுந்து காலை குளிப்பதை புறக்கணிப்பார்கள். பல நேரங்களில் அவர்கள் சமையலறை நோக்கிச் சென்று குளிக்காமல் சாப்பிடுவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தயக்கத்துடன் பூஜை பாதம் வழிபாடு செய்வார்கள். அவர்களின் மாமியார் வீட்டில் வயதான பெண்கள் பல முறை அவர்களை குறுக்கிட முயன்றனர். ஒருவரின் மாமியார் அவர்களிடம் அன்பாக விளக்கினார், அவர்கள் அதிகாலையில் எழுந்து குளிக்க வேண்டும். குளிக்காமல் எதையும் சாப்பிட வேண்டாம். ஆனால் மூன்று சகோதரிகளும் தங்கள் மாமியாரின் வார்த்தைகளை புறக்கணித்தனர். அவர்கள் சிரித்துக்கொண்டே விஷயத்தைத் தவிர்த்துவிட்டு தங்கள் சொந்த பாதையில் தொடர்ந்தனர். சோம்பேறித்தனமும் ஒழுக்கமின்மையும் அவர்களின் இயல்பில் குடியேறியிருந்தன. காலம் செல்லச் செல்ல விரைவில் அவர்களின் வீடுகளில் அபசகுனமான மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின.
ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் தொழிலில் நஷ்டத்தைச் சந்திக்கத் தொடங்கினர். சில சமயங்களில் பொருட்கள் திருடப்பட்டன. சில சமயங்களில் பெரிய முதலீடுகள் வீணாகின. கடன் வாங்கிய பிறகும் வணிகம் நிர்வகிக்கப்படவில்லை. அந்த குடும்பங்கள் தங்கள் சொத்துக்களை ஒவ்வொன்றாக விற்க வேண்டிய நிலையை அடைந்தன. அரண்மனைகளின் சிறப்பைக் கைவிட்டு இப்போது அவர்கள் ஒரு எளிய குடிசையில் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் அந்த மூன்று சகோதரிகளும் வாழ்க்கையின் வறுமையையும் கஷ்டங்களையும் தாங்க தயாராக இல்லை. அவளுக்கு அந்த குடிசையில் வாழ்வது பிடிக்கவே இல்லை. கடைசியில் அவள் தன் மாமியார் வீட்டை விட்டு வெளியேறி தன் தந்தையின் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். மூன்று மகள்களும் வாசலில் இருப்பதைக் கண்டு சேத் ஆச்சரியப்பட்டார். ஆனால் தனது குழந்தைகள் மீதான அன்பினால் அவர் அவர்களை இருகரம் நீட்டி வரவேற்றார். தனது மகிழ்ச்சியற்ற மகள்களை அரவணைத்து பாசத்துடன், பரவாயில்லை. நீங்கள் உங்கள் சொந்த வீட்டிற்கு வந்துவிட்டீர்கள் என்றார். தனது மகள்கள் திரும்பி வந்ததால் சேத் ஆன்மீக அமைதியை பெற்றார். ஆனால் விரைவில் அவர்களின் அன்றாட வழக்கம் மாறவில்லை என்பதை கவனித்தார். அவர்களின் பெற்றோரின் வீட்டிலும் அவர்கள் முன்பு போலவே தாமதமாக எழுந்து குளிக்காமல் சமையலறையிலிருந்து தங்கள் உணவை வசதியாக எடுத்துக்கொள்வார்கள். இதற்கிடையில் தந்தைக்கு தன்னை நோக்கி வரும் பேரழிவு தெரியாது. சிறிது நேரத்தில் சேத்தின் தொழிலில் விசித்திரமான சிரமங்கள் வரத் தொடங்கின. ஒப்பந்தங்கள் தோல்வியடையத் தொடங்கின. சந்தையில் அவரது நம்பகத்தன்மை குறையத் தொடங்கியது. தொடர்ச்சியான நிதி இழப்புகள் தொடங்கின. நாளுக்கு நாள் நிலைமை மோசமடைந்தது. இது எப்படி நடக்கிறது என்று சேத் ஆச்சரியப்பட்டார். அவரது வளமான தொழிலில் ஏன் இழப்பு ஏற்பட்டது? இந்த பேரழிவு ஏன் நடக்கிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இறுதியாக விரக்தியில் சேத் கடவுளை நினைவு கூர்ந்தார். அன்றாட கவலைகள் அவரை கிட்டத்தட்ட உடைத்துவிட்டன. ஒரு இரவு அவர் நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தை பார்த்து, ஐயோ, இது என்ன ஒரு பேரழிவு! எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரு வழி காட்டுங்கள் என்று கூறினார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அந்த சோகக் கூச்சலுக்குப் பிறகு ஒரு நாள் தெய்வீக ஒளி வீசும் முனிவர் சேத்தின் வாசலில் வந்தார். முனிவராக உடையணிந்த முனிவர் வேறு யாருமல்ல, சேத்தின் பிரச்சனைகளிலிருந்து விடுபட மனித உருவில் வந்த விஷ்ணுவே. ஒரு முனிவராக விஷ்ணுவின் தலை மெட்டிமுடியால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவரது கண்களில் இரக்கப் பெருங்கடல் வழிந்தது. அவரது உடலிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி வெளிப்பட்டது. சேத் அவரை வாசலில் பார்த்தவுடன் அவரது மனம் ஒரு தனித்துவமான அமைதியை அனுபவித்தது. சேத் ஓடி வந்து மரியாதையுடன் முனிவர் மகாராஜை உள்ளே அழைத்தார். அவர் மரியாதையுடன் அவரது பாதங்களை வணங்கி அவருக்கு ஒரு இருக்கையை வழங்கி பணிவுடன் கைகளை கூப்பி அவர் முன் நின்றார். முனிவர் அவரது வாழ்த்துக்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். சேத் உடனடியாக ஒரு செம்புப் பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வந்து தனது கால்களைக் கழுவினார். அந்த நீரிலிருந்து எழும் தூய்மை வீடு முழுவதும் பரவியது போல் தோன்றியது. சேத் கனத்த இதயத்துடன் கூறினார். சுவாமி, நீங்கள் என் வாசலுக்கு வருவதில் சிரமப்பட்டீர்கள். என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டது. தெய்வீக மனிதர் சேத்தின் முகத்திலிருந்து சோகத்தை அகட்டி அன்பான குரலில் கேட்டார். மகனே, உன் முகத்தில் கவலையின் ரேகைகள் தெளிவாகத் தெரிகின்றன.
உன் இதயத்தின் துயரத்தை என்னிடம் சொல். சேத்தின் அணை உடைந்தது போல் இருந்தது. தொண்டை அடைத்துக் கொண்டு அவர் தனது கதையை சொன்னார். சுவாமி, ஒரு காலத்தில் என் வீடு செல்வத்தாலும் செழிப்பாலும் நிறைந்திருந்தது. நான் என் மூன்று மகள்களையும் மிகுந்த ஆடம்பரத்துடனும் ஆடம்பரத்துடனும் திருமணம் செய்து கொண்டேன். ஆனால் அவர்கள் தங்கள் மாமியார் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது. வணிகர் மேலும் கூறினார், அவர்களின் கணவர்களின் தொழில் பாழடைந்தது. குடும்பங்கள் ஏழைகளாகிவிட்டன. என் மகள்கள் சோகமாக தங்கள் பெற்றோர் வீட்டிற்கு திரும்பினர். அவர்கள் இங்கே மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்று நினைத்தேன். ஆனால் கடவுளின் தெய்வீக விளையாட்டை பாருங்கள். இப்போது நான் என் சொந்த தொழிலில் பெரும் இழப்புகளை சந்திக்கிறேன். வணிகர் தனது மகள்களையும் அழைத்தார். மூவரும் துறவியின் முன் தங்கள் கண்களை தாழ்த்தியும் கவலைப்பட்ட இதயத்துடனும் நின்றனர். வணிகர் கூறினார், மகாராஜ், இவர்கள் என் மகள்கள், அவர்களின் அதிர்ஷ்டம் தலைகீழாக மாறிவிட்டது. துறவி அவர்கள் மூவர் மீதும் தனது தியான பார்வையை செலுத்தினார். சில நொடிகளில் அவர் தனது தெய்வீக அறிவால் அனைத்தையும் பார்த்தார். அந்த சகோதரிகளைச் சுற்றி ஒரு எதிர்மறை இருள் வட்டம் சூழ்ந்திருப்பதைக் கண்டார். அந்த எதிர்மறை ஆற்றல் அவர்களை நிழல் போல பின்தொடர்ந்தது. அவர்கள் எங்கு சென்றாலும் இருள் அவர்களைச் சூழ்ந்தது. துறவியின் இதயம் இரக்கத்தால் நிறைந்தது. துறவி வணிகரிடம் தீவிரமான தொனியில் கூறினார், மகனே, உன்னுடைய இந்த மூன்று மகள்களின் பழக்கவழக்கங்களே அவர்களின் அதிர்ஷ்டத்தை கெடுத்துவிட்டன. அவர்களின் சோம்பேறித்தனமான வழக்கத்தாலும் அசுத்தமான நடத்தையாலும்தான் துரதிர்ஷ்டம் அவர்களை சூழ்ந்துள்ளது. மூன்று சகோதரிகளும் ஆச்சரியப்பட்டு சாதுவை பார்க்கத் தொடங்கினர். சாது காலையில் தாமதமாக எழுந்திருப்பதாக கூறினார். சூரிய உதயத்திற்குப் பிறகு அவள் சோம்பேறித்தனமாக குளிப்பாள் அல்லது சில சமயங்களில் குளிக்காமல் உணவு உட்கொள்வாள். அவளுடைய இந்த அசுத்தமான நடத்தை அவளை சுற்றி தமசின் கவசத்தை உருவாக்கியுள்ளது. சாது மேலும் விளக்கினார். ஒரு நபர் தூய்மையையும் நேரத்தையும் கவனித்துக் கொள்ளாதபோது அவரை சுற்றி எதிர்மறை சக்திகள் கூடுகின்றன. இந்த சக்திகளின் விளைவாகவே அவள் எங்கு சென்றாலும் துன்பமும் துரதிர்ஷ்டமும் ஏற்படுகிறது. மூன்று சகோதரிகளும் வெட்கத்தாலும் வருத்தத்தாலும் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்கள் தவறை உணரத் தொடங்கினர். அவர்களின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. அவர்கள் மனதில் சிந்திக்கத் தொடங்கினர். நாங்கள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டோம். சாது மூன்று சகோதரிகளையும் வணிகரையும் பார்த்து, இப்போது நான் உங்களுக்கு சில மிக முக்கியமான விஷயங்களைச் சொல்லப் போகிறேன். நீங்கள் அனைவரும் கவனமாக கேட்டு ஒவ்வொரு நாளும் அவர்களை பின்பற்றுங்கள். இதுதான் உங்கள் பிரச்சினைகளுக்கான தீர்வு என்று சாது மகாராஜ் வேதங்களை விவரிக்கும் போது விளக்கினார். பல வகையான குளியல்கள் உள்ளன. முக்கியமாக நான்கு வகையான மங்களகரமான குளியல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பிரம்ம ஸ்நானம், தேவ ஸ்நானம், ரிஷி ஸ்நானம் மற்றும் மானவ ஸ்நானம். இவை தவிர ஐந்தாவது வகையான பேய் ஸ்நானமும் உள்ளது. ஆனால் அது நிராகரிக்கப்பட்டதாகவும் அசுபமானதாகவும் கருதப்படுகிறது. முதலாவது பிரம்ம ஸ்நானம் என்று அவர் விளக்கினார். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் ஸ்நானம் சிறந்தது என்று கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது இரவின் கடைசி கால் பகுதி, சூரிய உதயத்திற்கு சுமார் 1.5 முதல் 2 மணி நேரத்திற்கு முன்பு, சுற்றியுள்ள உலகம் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அமைதியில் மூழ்கியிருக்கும் போது.
சாதுவின் குரல் எதிரொலிக்கத் தொடங்கியது. அந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் அற்புதமான மற்றும் அற்புதமான ஆற்றல் நிலவுகிறது. இது தேவர்களின் நேரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தேவர்களை தியானித்துக் கொண்டே குளிப்பது பிரம்ம ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்நானம் மனிதனுக்கு மிகவும் புனிதமானது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது குளித்துவிட்டு பின்னர் உதயமாகும் சூரியனுக்கு அர்க்யா சமர்ப்பிப்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியைத் தரும் என்று அவர் கூறினார். அந்த நீரின் ஒவ்வொரு துளியும் உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியுடனும் நேர்மறை ஆற்றலுடனும் நிரப்புகிறது. அத்தகைய குளியல் மூலம் ஒரு நபர் நோய்களிலிருந்து விலகி இருக்கிறார். மேலும் அவரது உடல் ஆரோக்கியமாகவும் நோயின்றியும் இருக்கும். இரண்டாவது ஸ்நானம் தேவ ஸ்நானம் என்றும் துறவி மேலும் கூறினார். காலை 5 மணி முதல் காலை 6 மணி வரை எடுக்கப்படும் குளியல் தேவஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் கங்கை, யமுனை போன்ற அனைத்து புனித நதிகளையும் நினைவில் வைத்துக்கொண்டு தண்ணீரில் நீராட வேண்டும். இந்த நேரத்தில் குளிப்பதன் மூலம் மனித உடலில் நேர்மறை ஆற்றல் பாய்கிறது என்று அவர் விளக்கினார். ஒவ்வொரு முறை தண்ணீரைத் தொடும்போதும் உடலின் அனைத்து எதிர்மறைகளும் கழுவப்படுகின்றன. உடல் மட்டுமல்ல, மனமும் தூய்மையாகவும் புனிதமாகவும் மாறும். தேவ ஸ்நானத்தை பின்பற்றுபவரின் வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்கும் என்று துறவி கூறினார். அவருக்கு அனைத்து பொருள் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. மேலும் லட்சுமி தேவி அவரது வீட்டில் இருக்கிறார். துறவி மூன்றாவது வகையை குறிப்பிட்டார். மூன்றாவது ரிஷி ஸ்நானம். அதிகாலையில் சில நட்சத்திரங்கள் வானத்தில் பிரகாசிக்கும் போது. அந்த நேரத்தில் எடுக்கப்படும் குளியல் ரிஷி ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இது மன அமைதியை அளிக்கும் ஒரு சிறந்த குளியல். இந்த நேரத்தில் குளிப்பதன் மூலம் கவலைகள் மற்றும் கோளாறுகள் தண்ணீரில் கழுவப்பட்டு மனம் தூய்மையாகிறது. நான்காவது மனித குளியல் என்று சாது மேலும் கூறினார். காலை காலை 6 மணி முதல் காலை 8 மணி வரை, அதாவது சூரிய உதய நேரத்தில் அல்லது அதற்கு பிறகு உடனடியாக எடுக்கப்படும் குளியல் மனித குளியல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குளியல் புனிதமானது என்றும் அவர் கூறினார். இந்த நேரத்தில் குளிப்பதன் மூலம் உடல் புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்பாகவும் நாள் முழுவதும் நேர்மறை சக்தியால் நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த ஆற்றல் ஒரு நபரை ஒவ்வொரு வேலையையும் உற்சாகத்துடன் செய்யத் தூண்டுகிறது. சாதுவின் குரல் இப்போது தீவிரமாக மாறியது. ஆனால் சூரிய உதயத்திற்கு இரண்டு பிரகரங்களுக்குப் பிறகும் குளிக்காதவரின் குளியல் அசுர குளியல் வகையை சேர்ந்தது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். காலை காலை 8 மணிக்கு பிறகு குளிப்பதே முறையற்றது மற்றும் அசுபமானது என்று அவர் எச்சரித்தார். அந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் தெய்வீக சக்தி மிகவும் குறைந்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் குளிப்பவரின் உடலிலும் மனதிலும் உற்சாகமும் வலிமையும் இருக்காது. சூரிய உதயத்திற்குப் பிறகு நீண்ட நேரம் சோம்பேறியாக இருந்து தாமதமாக குளிப்பவர்கள் நாள் முழுவதும் சோம்பல், கோபம், வெறுப்பு மற்றும் எரிச்சலால் சூழப்பட்டிருப்பார்கள் என்று சாது தெளிவான வார்த்தைகளில் கூறினார். சோம்பல் மற்றும் தூய்மையின்மை காரணமாக அவர்களின் உடலில் எதிர்மறை சக்திகள் வேரூன்றுகின்றன. மேலும் அவர்களின் துரதிர்ஷ்டம் அவர்களை துரத்தத் தொடங்குகிறது. சேத்தை பார்த்து, சாது, உங்கள் மூன்று மகள்களும் காலையில் சரியான நேரத்தில் குளிக்கவில்லை.
அவர்கள் சூரிய உதயத்திற்குப் பிறகு நீண்ட நேரம் தூங்குவார்கள். இதனால் அவர்களின் மாமியார் வீட்டின் அனைத்து செழிப்பும் அழிக்கப்பட்டது. இப்போது அவர்களால் உங்கள் வீட்டின் லட்சுமியும் வருத்தமடைந்துள்ளார். மூன்று சகோதரிகளும் இப்போது தங்கள் தவறான நடத்தைக்கான உண்மையான காரணத்தை புரிந்து கொண்டார்கள். அவள் அழுது கொண்டே சாதுவின் காலில் விழுந்தாள். மகாராஜ், நாங்கள் தவறு செய்துவிட்டோம். தயவு செய்து எங்களை மன்னியுங்கள். எங்களுக்கு சரியான பாதையை காட்டுங்கள். அவள் குரல் வருத்தத்தால் நடுங்கியது. சாது தீவிரமான தொனியில் கூறினார். இப்போது குளிக்கும்போது சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை கவனமாக கேட்டு நினைவில் கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது யார் குளிக்கிறார்களோ அவருடைய அனைத்து பாவங்களும் அந்த நொடியிலேயே அழிக்கப்படுகின்றன. அவருடைய துரதிர்ஷ்டங்கள் நீங்கி அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைக்கிறது. கங்கா ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு. சாது இந்த மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்கும்போது, அதன் அர்த்தம் என்னவென்றால், ஓ புனித நதிகளான கங்கா யமுனா கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி, நீங்கள் அனைவரும் இந்த நீராடும் நீரில் இருக்க வேண்டும் என்று கூறினார். சாது சிரித்துக்கொண்டே இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒரு நபர் அனைத்து புனித தலங்களிலும் நீராடியது போன்ற புண்ணியத்தை பெறுகிறார் என்று கூறினார். அனைத்து பாவங்களும் கழுவப்பட்டு நல்ல அதிர்ஷ்டம் எழுகிறது. விஷ்ணுவின் உருவத்தில் உள்ள சித்த சாது குளத்தின் முக்கியத்துவத்தை பற்றிய இந்த கதையை சொல்லி, அனைத்து முறைகளையும் விளக்கி சேத் மற்றும் அவரது மகள்களுக்கு வழிகாட்டினார். மூன்று சகோதரிகளின் கண்களில் நன்றியின் கண்ணீர் பெருகியது. அவர்கள் தங்கள் தவறை தெளிவாக புரிந்து கொண்டனர். மூவரும் கூப்பிய கைகளுடன் சாதுவை வணங்கி, மகாராஜ், நீங்கள் எங்கள் கண்களை திறந்துவிட்டீர்கள் என்று கூறினார்கள். இப்போது எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் காட்டிய பாதையை நாங்கள் பின்பற்றுவோம். சேத்தும் வணங்கி சாதுவுக்கு மனதார நன்றி கூறினார். சாதுவின் உருவத்தில் வந்த இறைவன் மகிழ்ச்சியடைந்து மூவரையும் ஆசீர்வதித்தார். எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் வீட்டில் தூய்மையும் லட்சுமியும் எப்போதும் வசிக்கட்டும். வணிகர் மீண்டும் அவரது பாதங்களை தொட்டார். ஒரு கணத்திற்குள் தெய்வீக துறவி அவரது பார்வையிலிருந்து மறைந்தார். வணிகர் நாராயணனே தனக்கு உதவ வந்திருப்பதை புரிந்து கொண்டார். இதன் பிறகு மூன்று மகள்களும் தங்கள் மாமியாரிடம் திரும்பினர். இந்த முறை அவர்கள் நவவனத்தின் தீர்மானத்துடன் சென்றனர். இறைவன் சொன்ன நீராடும் விதிகளை அவர்கள் கண்டிப்பாக பின்பற்றத் தொடங்கினர். இப்போது ஒவ்வொரு காலையிலும் பிரம்ம முகூர்த்தத்தில் அவர்களின் கண்கள் திறக்கும். தூக்கத்தை விட்டுவிட்டு புனித நதிகளை நினைத்து உடனடியாக குளிப்பார்கள். குளித்த பிறகு அவர்கள் உதய சூரியனுக்கு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் அர்ப்பணித்து பக்தியுடன் கடவுளை நினைப்பார்கள். ஒவ்வொரு காலையிலும் குளிப்பதன் மூலம் அவர்களின் உடலும் மனமும் தூய்மையாகின. அவர்களை பின்தொடர்ந்து வந்த இருண்ட நிழல் படிப்படியாக முற்றிலும் மறைந்து போனது. வீடுகளின் சூழல் மீண்டும் அமைதியாகவும் நேர்மறையாகவும் மாறியது. மெதுவாக அவர்களின் கணவர்களின் மூழ்கும் தொழிலுக்கு மீண்டும் ஆதரவு கிடைக்கத் தொடங்கியது. தொடர்ந்து நஷ்டத்தைச் சந்தித்து வந்த ஒப்பந்தங்கள் இப்போது லாபத்தை தரத் தொடங்கின. ஏராளமான செல்வம் வீட்டிற்குத் திரும்பியது. இழந்த மகிமை மீண்டும் பெறத் தொடங்கியது. ஒரு காலத்தில் இருளும் சோகமும் நிறைந்த இடமாக மாறிய குடிசைகள், இப்போது விளக்கின் ஒளி மீண்டும் அங்கு பிரகாசித்தது.
குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி திரும்பியது. வீட்டின் பெரியவர்கள், வீட்டின் லட்சுமி இப்போது மகிழ்ச்சியுடன் திரும்பிவிட்டதாகத் தெரிகிறது என்றார்கள். இந்த கதையை சொன்ன பிறகு விஷ்ணு அமைதியாகிவிட்டார். துஷீர் சாகரில் மீண்டும் அதே அமைதி நிலவியது. கருடன் இதையெல்லாம் மந்திரத்தால் மயக்கப்பட்டது போல் கேட்டுக்கொண்டே இருந்தார். இப்போது அவர் தனது எல்லா கேள்விகளுக்கும் பதில் பெற்றார். சோம்பேறித்தனம், அழுக்கு மற்றும் அசுத்தம் இருக்கும் இடத்தில் நான் வாழ முடியாது என்று அன்னை லட்சுமி மென்மையான குரலில் கூறினார். தொடர்ந்து குளித்துவிட்டு நேரத்தை பின்பற்றாத அல்லது விதிகளை முழுமையாக பின்பற்றாத பெண்களிடம் கூட செழிப்பு நிலைக்காது. விடியற்காலையில் ஒருவர் விழித்தெழும் இடத்தில் நான் வாழ்கிறேன் என்று தேவி கூறினார். குளிப்பதன் மூலம் உடலும் மனமும் தூய்மையாக வைக்கப்படுகின்றன. மேலும் கடவுள் உண்மையான பக்தியுடன் நினைவுகூரப்படுகிறார். கருடன் மகிழ்ச்சியான பணிவுடன் விஷ்ணுவையும் அன்னை லட்சுமியையும் வணங்கினார். அவர் சத்தமாக ஆரவாரம் செய்தார். ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு, ஜெய் மா லட்சுமி. உங்கள் அருளால் இன்று என் மனம் ஒளியால் நிரம்பியுள்ளது. எனவே நாம் சோம்பலைக் கைவிட்டு தினமும் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து குளிக்க வேண்டும். பின்னர் கடவுளை வணங்கி நினைவில் கொள்வதன் மூலம் தூய்மை, நேர்மறை ஆற்றல் மற்றும் மா லட்சுமியின் ஆசீர்வாதம் எப்போதும் நம் வாழ்வில் நிலைத்திருக்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? தயவுசெய்து கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை நிச்சயமாக லைக் செய்யுங்கள். சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். அனைவருக்கும் நன்றி.